சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பேசுங்க ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ். ஒரே தலைவலியா இருக்கு, ஒரு டீ குடிக்கணும். Thank you Nandakumar, thank you so much. இல்லையே, டெய்லியும் போட்டுட்டு தான் இருக்கேன். ஒருத்த கூட வரல. நந்தா மட்டும்தான் பேசுறாரு, லக்ஷ்மணன் பேசுறாரு. பழைய ஃப்ரெண்ட்ஸ்ல வேற யாருமே காணும். எல்லாம் ரொம்ப பிஸி ஆயிட்டாங்க போல. ஹாய் நெய்வேலி தனம் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நந்தகுமார் ப்ரோ என்ன பேசுறீங்க? திருவண்ணாமலை மலை தான் தெரியுது. <laughs> Okay okay Neyveli Dhanam sister. நிக்கிறேன், இங்கேயும் நிக்கிற மாதிரி ஆயிடுச்சு என்னால. Premkumar hi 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 hi. உங்கள் பெயர் என்ன? இரு இருள் பாண்டி. கிருத்திக் எங்கேயும் போல நைனா வா. நைனா சேர் எடுத்துட்டு வர போது வா. வாட்டர் வேணுமா உனக்கு? பரவாயில்ல நந்தகுமார், அதனால ஒண்ணும் இல்லை, நான் ஒண்ணும் நினைக்கல. கிருத்திக் இரு. உடன்பிறப்ப காணும், அதான் எங்கன்னு தெரியல. அன்புக்கு நான் அடிமை, எங்கேயோ போயிட்டாரு. வேற யாருன்னா லைவ் கிடைச்சிருச்சு போல தங்கத்துக்கு, யாருக்கு தெரியும். Hi Karmegam, hi Anandkumar, hi Prem. Like பண்ண மாட்டாங்களே. நானே டெய்லியும் லைக் பண்ணுங்க லைக் பண்ணுங்கன்னு சொல்ல வேண்டியதா இருக்கு. அவங்களே பண்ணா நல்லா இருக்கும், நம்மளே டெய்லி சொல்லிட்டு இருக்க முடியுமா? என்ன சொல்றீங்க மக்களே, கரெக்ட் தானே? ம் நல்லா இருக்கேன் நெய்வேலி தனம் சிஸ்டர். அவார்ட் ஃபங்க்ஷனா? எங்க நெய்வேலி தனம் சொல்லுங்க சொல்லுங்க ப்ளீஸ் நெய்வேலி தனம். நாங்களும் வர முடிஞ்சா அவார்ட் ஃபங்க்ஷன் வருவோம். ரெட் ரோஸ், ஏய் போடா வெண்ண, நீ ரொம்ப அப்படியே யோக்கியம், என்ன கிளவின்னு சொல்றியா பரதேசி.
நமக்கெல்லாம் அவார்டு கொடுப்பாங்களா தனம் சொல்லுங்க. நான் லைக் போட்டுட்டேன், thank you. லைவில் இருக்கும் அனைத்து உள்ளங்களும் ப்ளீஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ். அதனாலதான் மல்லி நான் சொல்றது கிடையாது மோஸ்ட் ஆஃப் இப்ப எல்லாம் சொல்றதை விட்டுட்டேன். அவங்களாம் இன்ட்ரெஸ்ட் வந்து கொடுக்கட்டும். காத்தோடு காத்தான கண்ணே மூச்சும். சத்தம் இல்லாம பாத்துக்க, கதவை லாக் பண்ணிடுங்க. அந்த கதவை லாக் பண்ணிடுங்க. Thank you, thank you. Elangovan என்னது? ஆமா தினேஷ், திருவண்ணாமலை தான். தெரியல மலையோட வீவு. திருவண்ணாமலையில இருக்கிற அண்ணாமலை. ஏய், அங்கெல்லாம் எட்டி பார்க்க கூடாது. பரவாயில்ல நந்தகுமார், நான் தப்பா நினைக்கல. ஆமா தானே. தெரியலையே அன்புக்கு நான் அடிமை. யாரு நீங்க? Please tell me your.